இது வந்து என்னாச்சுன்னா அந்த.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவமழை வெளுத்துக்கட்டி வருகிறது. வெள்ளிக்கிழமை மதியம் 3 மணி முதல் கனமழை பெய்ய துவங்கியது. பந்தலூர் பஜார் பகுதியில் 1 கிலோமீட்டர் சுற்றளவில் மட்டும் பெய்த கனமழையால் பந்தலூர் பஜார் மற்றும் அதனை ஒட்டிய குடியிருப்பு பகுதிகள், விவசாய தோட்டங்கள் வெள்ளக்காடானது. செம்மண் வயல் விவசாய தோட்டங்கள் மற்றும் 40க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்தது. 10 வீடுகளில் வெள்ளம் புகுந்து பொருட்கள் சேதமடைந்தன. பொன்னானி குடியிருப்பு பகுதிகளில் ஆற்று வெள்ளம் நிரம்பியதால் 5 குடும்பங்களைச் சேர்ந்த 17 பேர் தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். உப்பட்டி பகுதி கூடலூர் செல்லும் சாலை அத்திமா நகர் பகுதியில் 3 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. உப்பட்டி அரசு ஹாஸ்பிட்டல் மருந்தாளுநர் நிஷா அவரது மகன் மற்றும் மகனின் நண்பருடன் காரில் சென்றார். அப்போது சாலையோரம் மண் சரிவில் சிக்கி காருடன் மூவரும் தேயிலை தோட்டத்திற்குள் அடித்துச் செல்லப்பட்டனர். கவுன்சிலர் ஆலன் கிராம மக்கள் உதவியுடன் மூவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மழையின் தீவிரம் அதிகரித்து வந்ததால் பொன்னானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. பந்தலூர் தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, வருவாய் ஆய்வாளர் வாசுதேவன், VAO Ashokkumar தலைமையிலான வருவாய்த்துறையினர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். 3 மணி நேரம் பெய்த மழையில் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பந்தலூரில் நேற்று ஒரே நாளில் 278 மில்லி மீட்டர் மழை பதிவானது. வெள்ள பாதிப்புக்கு உதவிட பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் உள்ளனர்.
இது வந்து என்னாச்சுன்னா அந்த.